பழனி ரயில் நிலையத்தில் ரயில் பயணிகளுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி இருப்பு பாதை காவல் நிலையம் சார்பில் ரயில் பயணிகளுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது ரயில் பயணங்களின் பொழுது செய்யக்கூடாத செயல்கள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. பழனி ரயில்வே காவல்துறை சார்பு ஆய்வாளர் மணிகண்டன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் ரயில் பயணத்தின் பொழுது மது அருந்துதல், உடன் பயணம் செய்யும் சக பெண் பயணிகளிடம் சில்மிஷத்தில் ஈடுபடுவது தவறு என்றும், தனியாக பயணிக்கும் பெண்களை சகோதரத்துவத்துடன் நினைத்து அவர்களுடன் பாதுகாப்பாக பயணிக்க வேண்டும் என்றும், ரயில் முன்பு நின்று செல்ஃபி எடுப்பது, ரயில் தண்டவாளங்களை கவனிக்காமல் கடப்பது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது என அறிவுறுத்தப்பட்டது.
சென்னையில் சென்னையிலிருந்து நம்ம ட்ரெயின் எவ்வளோ போகணுமோ அவ்வளோ வச்சு நம்ம பண்ணணும். അതിന് അടുത്ത് പോലീസ് അറസ്റ്റ് ചെയ്യും. അതിന് വേണ്ടിയിട്ട് പറയുന്നത്. രണ്ടാമത് നമ്മൾ റെയിൽവേ സ്റ്റേഷനിൽ வந்து നമ്മൾ മുകളിൽ പോകുമ്പോൾ மேம்பாலம் ഉണ്ട്. நிறைய பேர் வந்து ட்ரெயின் இறங்கி அடுத்த ட்ரெயினுக்கு ட்ராக் கிராஸ் செய்யணும். അങ്ങനെ கிராஸ் ചെയ്താൽ നമ്മൾ ട്രെയിൻ வந்து നമുക്ക് അറിയത്തില്ല. പക്ഷെ വരുമ്പോൾ ഇടിച്ചാൽ ട്രെയിൻ അതിന് വേണ്ടി ഒരു അവയർനെസ് പ്രോഗ്രാം കണ്ടക്ട് ചെയ്യുന്നുണ്ട്. നിങ്ങൾ ബുക്ക് നോട്ടീസ് வந்து മലയാളത്തിൽ വായിച്ചോ, പക്ഷേ തമിഴ് അറിയുന്നവർക്ക് പഠിച്ച് നിങ്ങൾ என்ன தெரியும். ഓക്കെ, മലയാളത്തിൽ അടിച്ചില്ല. ഓക്കെ ചേച്ചി, മനസ്സിലായോ? Right, okay. ஒட்டன்சத்திரத்தில் வந்து ஒரு 5 நிமிஷம் வண்டி நின்று ஒரு 10 நிமிஷம் மேட்டர் என்னன்னு தெரியும். இருப்பு பாதை காவல்துறை, இருப்பு பாதை காவல்துறையிலிருந்து நம்ம பொதுமக்களுக்காக ஒரு வந்து ட்ரெயினில் போகும்போது ட்ரிங்க்ஸ் அடிச்சு போகிறாங்க. நம்ம போகும்போது பக்கத்தில் இருக்கிற பெண்களை வந்து நம்ம வந்து ஒரு சிஸ்டராக நினைக்காம சில இடத்துல வந்து தவறுதலாக நடந்துறாங்க. அது நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, உமன் ஹராஸ்மெண்ட் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு அவேர்னஸ் பண்ணேன். ரெண்டாவது வந்து நம்ம மக்கள் போகும்போதே வந்து என்ன பண்றாங்கன்னா படியில பயணம் செய்றாங்க. சார், உங்களுக்காக தான் சார், ஒரு 10 நிமிஷம் நில்லுங்க, உங்களுக்காக தான். ஒரு ஃபங்க்ஷன் எல்லாம் வந்து எல்லா இடத்துலையுமே மேம்பாலம் இருக்குது. பட் அது யாருமே சரியாக யூஸ் பண்றது இல்லை. எல்லாரும் என்ன பண்றாங்க, அவசரத்தில் ட்ராக்கை கிராஸ் பண்றாங்க. ட்ரெயின் முன்னாடி வந்து தெரிய மாட்டேங்குது. அதில் நிறைய பேர் இறந்துடுறாங்க. நிறைய பேர் சின்ன பசங்க வந்து என்ன
தொடர்ந்து விழிப்புணர்வு நோட்டீஸ் மற்றும் பதாகைகளை ஏந்தி பயணிகளுக்கு அறிவுறுத்தினர். தொடர்ந்து பழனி ரயில் நிலையத்தில் இருந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஆட்டோ பேரணியும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ரயில்வே போலீசார் மற்றும் தன்னார்வலர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.